Hi friends, welcome to our new YouTube channel. இந்த சேனல் நம்ம என்ன செய்ய போறோம்னா, படம் வரையுது எப்படின்னு சொல்லி தர போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் போர்டு எடுத்துக்கிறோம். போர்டு எடுத்துட்டு அடுத்து படம் வரைய ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு ரவுண்டு போட்டுக்கிடுவோம். ரவுண்டில் இந்த மாதிரி வட்டமாக போட்டுக்கிறோங்க. அப்படியே போட்டுக்கிட்டு அப்படியே இழுத்து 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 அப்படியே மூடிருங்க. இப்போ இது என்ன தெரியுமா? இதுதான் சூரியன். அடுத்து சூரியன் வந்துட்டா நம்ம மலை வரையணும்ல. மலைக்கு இந்த மாதிரி ரெண்டு சைடும் இழுத்துக்கிறோங்க. இழுத்துட்டு பைய பைய அப்படியே ஸ்கெட்ச் கொடுங்க கொடுங்க. மேலே நல்லா டார்க்காகவும் கீழே லைட்டாகவும் கொடுங்க. மேலே பனி மூட்டத்தை லைட்டாக வெள்ளை பெயிண்டை வச்சு வரைஞ்சி கொடுத்துக்கிறோங்க. அடுத்து பக்கத்தில் ஒரு மரம் வரைகிறோம். மரம் வரைஞ்சிட்டு மரத்துக்கு கிளையெல்லாம் வரைகிறோம். இன்னைக்கு கிளைக்கு இலை பூ எல்லாம் கொடுக்கணும்ல, அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக குத்திக்கிருங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் காக்கா, குருவி, கொக்கு, மயில், கோழி, சேவை எது வேணுமோ நீங்க வரைஞ்சிக்கிறங்க. வரைஞ்சிட்டு இங்க என் பேர் எழுதிடுறேன், டி டபிள்யூ. அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? தமிழ் வாத்தி. அப்புறம் மலைக்கு கீழே லைட்டா ஷேடு கொடுத்துட்றேன். இதுதாங்க நம்ம வரைஞ்ச படம். வீடியோ நல்லா இருக்கா?